Praise the Lord.
Praise the Lord.
ரட்சியும் கர்த்தாவே, பக்தியுள்ளவன் அற்றுப்போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். சங்கீதம் பன்னெண்டு ஒண்ணு. ஆண்டவரே என்னை இக்காலத்தில் ரட்சித்துக் கொள்ளும் என்பதுதான் தாவீதுடைய ஜெபமாக இருக்கு. இந்த காலத்துல சத்தியத்தை பின்பற்றவர்களை பார்ப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப குறைவும் கூட. ஆண்டவருக்காக வாழணும் என்ற வாஞ்சை உள்ளவர்கள், வைராக்கியம் உள்ளவர்களை பார்ப்பது ரொம்ப அரியதாக இருக்கு, ரொம்ப ரேரா இருக்கு. மக்கள் உலக பிரகாரமான காரியத்தின் பின்னாடியும் மாயையான காரியங்கள் பின்னாடியும் சென்று கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. தாவீதோட நாட்கள்ல மட்டும் இல்ல, நம்முடைய நாட்களிலும் நாட்கள் கொடியதாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனா தாவீதை போல இந்த நாட்கள்ல நம்ம கர்த்தாவே உம்முடைய வழிகளுக்குள்ளாக என்னை வைத்துக் கொள்ளும், வழி நடத்தும், உம்மை நான் நேசித்து பின்பற்றணும், உமக்காக நான் ஜீவிக்கணும், இப்படி நம்ம கர்த்தரிடத்துல வாஞ்சையா இருக்கிறோமா? இப்படிப்பட்ட வாஞ்சை தான் நம்மிடத்துல காணப்படணும்.
இந்த உலகத்தோடு நம்ம ஒத்து போய் வாழ்றோமா? இந்த உலகமே இப்படிதான் இருக்கு, இவங்க மத்தியில எப்படி நம்ம கர்த்தருக்கு என்று ஜீவிக்க முடியும்னு அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமா? அப்படி யோசிக்க கூடாது. ஒருவேளை நம்ம வேலை செய்யற இடத்துல, நம்ம படிக்கிற இடத்துல அநேக பேர் இருக்கிறாங்க. இவங்க மத்தியில எல்லாம் வந்து கர்த்தர் நம்மள ஒரு வெளிச்சமா வைத்திருக்கிறாரு. நம்ம உலகத்தோடு ஒத்து போய் வாழாம நம்ம தேவனுக்கென்று தனித்து வாழும் பொழுது சில நேரங்கள்ல நம்மளை பரியாசம் பண்ணலாம். ஆனா நம்ம சோர்ந்து போகாம நம்ம ஜெபிக்கணும். தேவனே, உம்முடைய சாட்சியாக வந்து என்னை காத்துக்கொள்ளுங்க, உங்க பிரதிநிதியாக என்னை வைத்திருக்கிற இடத்துல வந்து நான் சாட்சியற்ற வாழ்க்கையை வந்து நான் வாழக்கூடாது, அதற்கு எனக்கு பலன் தாருங்க அப்படின்னு நம்ம தேவனை நோக்கி நம்ம ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக வந்து நம் தேவன் நமக்கு பலன் தருவார். தேவன் பிலதெல்பியா சபைக்கு சொன்னதை தான் நமக்கும் சொல்லுகிறார். நம்மை அழைத்த தேவன் நம்மை ஒருபோதும் வெட்கப்படுத்த மாட்டார்.
See you in the next video. Keep praying, stay blessed. Thank you.
Thank you.